வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். மந்த்ரா டிவி சேனல் மூலியமா உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம சிறப்பு விருந்தினராக ஆஸ்ட்ரோ அருண்ஜி அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேங்க.
ஸோ கடந்த வீடியோல வந்து நம்ம வந்து இந்த 5000 கோடி வீடியோலாம் போட்டிருந்தோம். நிறைய பேருக்கு இருந்த சந்தேகங்கள்லாம் போக்கியிருந்தீங்க. மெயினாக நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி என்னன்னா, இப்போ 90s கிட்ஸாக இருக்காங்க, 2K kids இருக்காங்க.
ம் ம்
ஸோ உங்களுக்கு என்னன்னா மேரேஜ் லேட்.
ம்
ஸோ 90s கிட்ஸ்ல நிறைய பேருக்கு மேரேஜ் ஆகல. ஸோ மேரேஜ் வந்து ரொம்ப தடை தாமதம்லாம் ஆகுது.
ம்
கல்யாணம் வரைக்கும் வந்துட்டாங்க, திடீர்னு புள்ள ஓடிடுச்சுங்கிறாங்க. ஸோ அதே மாதிரி கல்யாணம் பண்றதுக்கே எங்க அப்பா தான் பிரச்சனையா இருக்காருங்க, இல்லைன்னா அந்த பிள்ளைய ரெஜிஸ்டர் மேரேஜஸ் பண்ணிருப்போம் அப்படிங்கிறாங்க.
ம்
ஸோ அந்த மேரேஜ் வாழ்க்கை வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ நிறைய பேர் நம்ம எங்க ஃப்ரெண்டே இருக்கிறாங்க நிறைய பேர். ஸோ அவங்களுக்கே வந்து மேரேஜ் வந்து ரொம்ப அஃபெக்ட். அதுக்காக அதுக்கு வந்து என்னன்னா இப்போ ஜாதகத்துல ஏதாவது அமைப்பு தான் இருக்குங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சூக்ஷ்மம் இருக்குது. அதாவது சில பேர்த்துக்கு மேரேஜ் ஆகி ப்ராப்ளம் ஆயிடுச்சா அல்லது மேரேஜாக ஆகாமல் லேட் ஆகுதாங்கிறதுலாம் நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. ஜோதிட சாஸ்திரமே பார்த்தீங்கன்னா சும்மா மேலோட்டமாக பார்க்குற சாஸ்திரம் இல்லை.
ம்.
ஒருத்தனோட ஃபியூச்சர் லைஃப் பற்றி யோசிக்கிறது, பாஸ்ட் லைஃப்பை நம்ம கணிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இப்போ எப்படின்னா ஏழாம் இடம் வேத ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னா, உங்கள் லக்னத்திலேருந்து 7 கட்டம் தாண்டினீங்கன்னா அந்த ஏழாம் இடம்னு வருது, ஏழாம் ராசி வருது இல்லையா, அது அந்த இடம் தான் வந்து உங்களோட மேரேஜோட மெயினான வீடு.
ஆமாங்க.
மற்ற என்ன மீது சப்போர்ட்டிங்கான வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், 11ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற பூர்த்தி ஸ்தானம், லாபஸ்தானம். ஸோ 7 பார்த்தீங்கன்னா 7 அப்போ ஒரு ஒரு ஸ்தானத்துல அதிபதி இருக்காங்க, அந்த வீட்டுக்குள்ள யார் இருக்காங்கிறதையும் பார்க்கணும். அதிபதினா அந்த வீட்டை ரூல் பண்றவங்க யாரு.
ம் ம்.
சரி, ஏழாம் வீட்டு அதிபதி வந்து எங்க இருக்காரு? 11ங்க 10 அது மாதிரி நல்ல இடத்துல இருக்காரா, அல்லது 8 6 12 போய் மறைஞ்சிருக்காரா? அப்படி மறைந்திருந்தாலும் பகை நீச்சமா போயிருக்காரா அல்லது நட்பு உச்சம் ஆட்சிங்கிற மாதிரி இருக்காரா அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ ஸ்தான பலம் பார்க்கணும், மறைந்திருக்காரான்னு பார்க்கணும். அப்புறம் திருக்பலம். திருக்பலம்னு என்ன? குருவின் பார்வையில் ஏழாம் வீட்டு அதிபதியே வந்து குருவின் பார்வையில் வந்துட்டாருன்னா மேரேஜ் மேட்சிங்க்கு நான் ஒரு டிக் போட்டுருவேன். மேரேஜ் மேட்சிங் வருது, அந்த மாப்பிள்ளை பையனோட ஏழாம் பாவாதிபதி வந்து குருவின் பார்வையில் இருக்காருன்னா ஒரு நல்ல மனைவியை பெறக்கூடிய கர்மாவில பிறந்திருக்கான் அப்படிங்கிறதுக்கு 3 கண்டிஷன்ல ஒரு கண்டிஷன் டிக்கு.
டிக்கு.
அதே அந்த ஏழாம் வீட்டு அதிபதியாகிய செவ்வாயே பார்த்தீங்கன்னா அது சேரக்கூடாத பாவகிரகமாகிய சனி. செவ்வாய்க்கு சனி பிடிக்கவே பிடிக்காது. இருந்து அது மட்டும் இல்லாமல் சனி ஒரு பாவகிரகம், நெகட்டிவ் கர்மாவை கொடுக்கக்கூடிய கிரகம், கெடுக்கக்கூடிய கிரகம். அதோட சேர்ந்து அல்லது ராகுவோட சேர்ந்து, கேதுவோட சேர்ந்தா தவறு இல்லை, நல்லா இருக்கு. ராகுவோட சேர்ந்தோ ஒரு சனியோட சேருதுன்னு வைங்களே, அப்படியே நான் குரு பார்வையில பரவாயில்லன்னு டிக்கு போட்டேன் பார்த்தீங்களா, இது வந்து இன்ட்டு போட்டுடணும். ஒரு ஏழாம் வீட்டு பதிவே கெட்டானே. ஸோ இந்த மனைவிங்கோட ஸ்தானத்தோட வீட்டு அதிபதி வந்து சரியில்லை. சரி, வீட்டுக்குள்ளேயாச்சும் நல்ல கிரகம் இருக்கான்னு பார்த்தா குரு சுக்கிரனுங்கிற ஒரு ஆள் இருந்ததுன்னா ஓரளவுக்கு மீடியமா இருக்கும்.
அது வந்து நீச்சமா ஏழாம் வீட்டு அதிபதி போய் நீச்சமா போயிருச்சுன்னா ஒண்ணு முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொன்னு நல்லதா அமையும் அப்படி சொல்லலாம். அது மாதிரி நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கு. அப்புறம் லக்னத்திலேயே ஒரு பாவ கிரகம் இருந்து ஏழாம் வீட்டை பாக்குது அப்படின்னா இவரே வந்து சில கண்டிஷன் போட்டு மேரேஜை லேட் பண்ணுவார். எனக்கு அது மாதிரி வேணும், இது மாதிரி வேணும், படிச்ச பொண்ணா இருக்கணும், எந்த துறையிலேயே இருக்கணும் அப்படின்னு ஏதோ கண்டிஷன் போடுவாங்க. ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதியே பண்ணுது. அதே சமயத்துல நாலாம் வீட்டுல இருந்து ஒரு கிரகம் பாதிக்குது, ஒரு நாலாம் பார்வையா பாதிக்குது ஏழாம் வீட்டு அப்படின்னா அம்மா மூலமா பிரச்சனை வரும், அப்பா அம்மா மூலமா, அப்பா மூலம் அதெல்லாம் வரும்.
மாமியார் மருமகள் சண்டை.
ஸோ இதெல்லாமே நம்ம வந்து நுணுக்கமா பார்க்க வேண்டியது. பொதுவா நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா அந்த ஏழாம் பாவம், ரெண்டாம் பாவம், 11ஆம் பாவத்துல பாவ கிரகத்தின் தாக்கங்கள் இருக்கும் பொழுது மேரேஜ் விஷயங்களுக்கு either it will delay or even if it is happen it will create some problem அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே வந்து சுப கிரகம் குரு, சுக்கிரன், பல பௌர்ணமிக்கு அருகில் இருக்கும் சந்திரன், புதன், அப்புறம் ஏழாம் வீட்டு அதிபதி நல்லா ஒரு குரு பார்வை சுப பார்வையில் இருக்கும் பொழுது இதுக்கு அப்படியே ஆப்போசிட் நல்ல விஷயங்கள் உண்டு. திருமணங்கள் வந்து கரெக்டான ஏஜ்ல நடக்குது. அப்படி இது எல்லாம் போக வெரி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து சுக்கிரன். சுக்கிரன்கிற ஒரு கிரகம் தான் இல்லற வாழ்க்கை, தாம்பத்திய சுகத்தை, எதிர்பாலினத்தில் மேல இருக்கக்கூடிய உறவை குறிக்கக்கூடியது ஒரு சுக்கிரன். சுக்கிரன் வந்து நல்லா ஆட்சி பலத்தோடையோ ஒரு நல்ல ஒரு திருப்பலம், ஒரு ஒரு சுபகிரகத்தின் தாக்கத்திலேயோ எந்த விதத்திலேயோ ராகு சனியோட எல்லாம் சேராம ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்காரு அப்படின்னா இயற்கையாவே எதிர்பாலினத்துல புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இருக்கு, அவங்களோட அன்பு பாராட்டுற தன்மை இருக்கு, அவங்களுக்கு எதிர்பார்ப்பும் கரெக்டா இருக்குது, அவங்க கொடுக்குற விஷயமும் கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். அது பாவத்துவமா இருக்கும் பொழுது அவங்களோட எதிர்பார்ப்பை புரிஞ்சுக்கிறதுக்கே எங்க சரியா வர மாட்டேங்கிறாங்க, இவங்க மாதிரியே அவங்க இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. அல்லது அந்த செக்ஷுவல் விஷயங்கள் இல்லற வாழ்க்கைக்கு வேணுங்கிற அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் அவங்களுக்கு வர மாட்டேங்குது, ஏதோ ஒரு குறை இருக்கு அவங்களுக்கு. இயற்கையாகவே இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருக்கலாம், அல்லது வந்து அவங்களுக்கு ஏற்ற ஜோடி கிடைக்காது, அது மாதிரி கர்மால பிறந்திருக்காங்கன்னு தெரியும். ஸோ இது எல்லாமே கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது அந்த திருப்பலம், ஸ்தான பலம், திக்பலத்துக்குள்ளதான் நான் வருவேன். ஸோ அப்படிலாம் இருக்கா. சுக்கிரனும் பாதிக்கப்பட்டிருக்கு, ஏழாம் வீட்டு அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கு, ஏழாம் வீட்டுக்குள்ளேயும் பாவகிரகங்கள் இருக்காங்க. இப்படி எல்லாம் ஒரு ராங்கான தப்பான ஒரு தசா புக்திகளும் போகிறது. அப்படிங்கிறப்போ பிரச்சனைக்குரியது. இந்த டைம் வேண்டாங்க, பொண்ணு ஜாதகமே கொஞ்சம் சரியில்லை, ஏழாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் கலத்திர தோஷங்கள்லாம் இருக்கு, இப்போ போயிட்டு இருக்க டைமும் சரியில்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கடகராசியா கும்பராசியா இருக்குதுன்னா அஷ்டம சனி ஜென்ம சனி போயிட்டு இருக்குது, இந்த டைம்ல வேண்டாம். அவங்க சொல்லுவாங்க, சார் ஆல்ரெடி 28 வயசு ஆயிடுச்சு சார், இன்னும் நீங்க இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு இப்போ ஒரு வருஷம் கழிச்சு சொன்னீங்கன்னா என்னன்னா, ஆமா அப்படி 28 வயசு ஆயிடுச்சுன்ட்டு நீங்க அவசரப்பட்டு பண்ணீங்கன்னா பிரச்சனைகளை முடியும், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி பண்ணாலும் ஒரு மாதிரியா தான் இருக்கும். ஏன்னா என்னதான் ஜாதக மேட்சிங் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு கர்மாக்கு என்ன இருக்கோ அதுதான் வரும்.
புரியுதுங்களா? ஸோ அது வைத்து தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அது ஏழாம் வீட்டு அதிபதி, அதில் நம்ம மேட்சிங் எப்படி பார்க்கலாம்னா, ஆல்ரெடி நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் கலத்திர தோஷங்கள் இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்ல ஜாதகமா பார்க்கணும். அதே சமயத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு சுக்கிரன் பார்த்துட்டோம், ஏழாம் வீட்டை பார்த்துட்டோம், ஏழாம் வீட்டுக்குள்ள இருக்கிற கிரகத்தை பார்த்துட்டோம், தசா புத்தியில் பார்த்தோம். இன்னொன்று பார்க்கணும், புத்திரஸ்தானத்தை பார்க்கணும். ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துல நல்ல கிரகங்கள் இருக்கா, ஐந்தாம் வீட்டு அதிபதி நல்லா இருக்காரா, புத்திரகாரகன் என்று சொல்லப்படுகிற குருவும் நல்லா இருக்காரா பார்த்தாதான் குழந்தைகள் பிறக்கும். குழந்தைகள் சீக்கிரமா பிறந்தாதான் குடும்ப வாழ்க்கைக்கு கொஞ்சம் நல்லதா இருக்கு இப்ப இருக்கிற கண்டிஷன்ல. புரியுதுங்களா? இதெல்லாம் பார்த்து தான் ஒருத்தரோட குடும்ப வாழ்க்கை வந்து ஏர்லி மேரேஜா லேட் மேரேஜா, ஏர்லி மேரேஜ் ஆகி ப்ராப்ளம் ஆகுதா அல்லது லேட் மேரேஜ் ஆனாலும் நல்ல வாழ்க்கை வாழ்ற போறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கூட்டு கழிச்சு நம்ம சொல்ல முடியும்.
அதே மாதிரி நீங்க சொல்லிருந்தீங்க இப்போ ஏழாம் பாவம் தான் இருக்கு, இப்போ பாவகிரகம் இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ ஒன்று ஒருவேளை ஒரு ஜாதகத்துக்கு வந்து ஏழாம் பாவத்திலே வந்து சனி இருக்கு அப்படின்னா என்ன மாதிரி பலன் வரும்?
ஏழாம் பாவத்தில் சனி இருக்குன்னா அந்த ஏழாம் பாவம் என்ன வீடா வருதுன்னு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கும்ப வீடா வந்தா சனி ஆட்சி, மகர வீடா இருந்தா சனி ஆட்சி, சரராசியோட பலன்கள் உண்டு. இதே வந்து மிதுன லக்னமா இருந்தா ஏழாம் வீடு வந்து தனுசு, தனுசுல இருக்கக்கூடிய சனி வந்து அவ்வளோ பாதிக்காது. ஸோ சும்மா ஏழாம் இடத்துல சனி இருந்தாங்கிற கொஸ்டினுக்கு வந்து ஒன் வேர்டு ஆன்சர் கிடையாது. அந்த ஏழாம் இடம் என்ன?
இப்போ சிம்ம லக்னமா இருக்காங்க அப்படின்னு சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடம் தான் அப்போ
சும்மா ஆட்சி, ஏழாம் இடம் ஆட்சிங்கிறப்போ ஆட்சி பலம், ஆட்சிங்கிற ஒரு நல்ல பலத்தை கொடுக்கறது அருமையான விஷயம். மனைவி வந்து விட்டு போகிற விஷயங்கள்லாம் குறைவு. ஆனாலும் சனிங்கிறது ஒரு பாவ கிரகம், புரியுதுங்களா? அந்த ஏழாம் இடத்துல வந்து சனி இருக்கிறது ஒரு வந்து பாவத்துவத்தை கொடுக்குது. இது வந்து ஒரே மேரேஜ் ஒரே கேஸ்ட்ல மேரேஜ் பண்றதுக்கு வந்து ஒரு தோஷம், தோஷத்தை கொடுப்பாரு. இதே இன்டர் காஸ்ட் மேரேஜ் ஒரு அவங்களே விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அம்சம் வரப்போ யோகமா மாறிடும்.
ஓ, அதாவது அரேஞ்ச் லவ் மேரேஜா வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ். ஓகே.
இப்போ ஒன்றும் இல்லை, என் குழந்தைக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் வாய்ப்புகள் உண்டா சார்? ஒரு 21 வயசு வந்துருச்சு, இன்னும் எங்களுக்கு ஒன்றும் தெரியல, எப்படி ஏன்னா பல கேள்விகள் அந்த கேள்வியும் கேட்பாங்க. நம்ம சனி செவ்வாய் ராகு கேதுங்கிற பாவகிரகத்தின் தாக்கங்கள் ஏழாம் இடத்துக்கு இருந்து சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கா, சுக்கிரன் ராகு செவ்வாய் சனியால பாதிக்கப்பட்டிருக்கா, அது மாதிரி சேர்க்கை இருக்கான்னு பார்த்து அவரே விருப்பப்பட்டு திருமணம் லவ் கம் அரேஞ்ச் மேரேஜா வருவாரா, அல்லது அவர் பார்க்கவே மாட்டாருங்க நீங்க தான் பார்க்கணும். குருவின் பார்வை, சந்திரனின் பார்வை, சுக்கிரன், அது மாதிரி சுபகிரகத்தின் தாக்கங்கள் இருந்து இருக்கும் பொழுது சுக்கிரன் வந்து ஒரு நல்ல இடத்துல சனி செவ்வாய் பாதிப்பு இல்லாமல் இருக்கும் பொழுது பெற்றோர்கள் தான் பார்த்து அமைக்கணும். இல்லை சுக்கிரனே கொஞ்சம் சனி செவ்வாய்ங்கிறப்ப அவங்களே நட்பா பழகுற இடத்துல கொஞ்சம் நட்புக்கு மேல ஒரு உறவா போய் வீட்டில் சொல்லி லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக நடக்கும். ஏழாம் வீட்டில் பாவகிரகங்கள் சம்மந்தப்படும், அந்த மேரேஜ் இன்டர் காஸ்ட் மேரேஜாக இருக்கும். இல்லை பாவத்துவம் கம்மியாக இருக்குது, குரு பார்வை வருது அப்படிங்கிறப்ப ஓன் சர்க்கிள்லேயே நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ இத்தனை காம்பினேஷன், இத்தனை நுணுக்கங்கள் உண்டு. ஸோ இது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து சுக்கிரன் எப்படி இருக்காரு, ஏழாம் இடம் எப்படி இருக்கு, ஏழாம் வீட்டு அதிபதி எப்படி இருக்குது, ஸ்தானபலம், திக்பலம், திருப்பலம், இது மூணு எல்லாம் அனலைஸ் பண்ணி பிரித்து பார்த்து எந்த லக்னத்துக்கு எந்த ஏழாம் இடம் இதெல்லாம் பார்த்து தசாபுக்திகள் பார்த்து பார்க்கணும். இப்போ அடுத்து வரக்கூடிய தசைகளா ராகு கேது தசைகளா இருந்ததுன்னா அந்நிய சூழ்நிலையில வாழக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்போ ஆல்ரெடி ஏழாம் வீட்டு அதிபதி வந்து கெட்டிருக்கிறாரு, ஏழாம் வீட்டில் இருக்குது, அடுத்த வரக்கூடிய தசைகளே ராகுக்கு எதுவாக இருந்தால் ஒரு அந்நிய சூழ்நிலையில வாவாப்புல. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு முஸ்லீம் பொண்ணு வந்து இந்துவை கல்யாணம் பண்ணி வாழ்றது ஒரு அந்நிய சூழ்நிலை, அது மாதிரி வாழ்வாங்க அப்படிங்கிறது நம்ம ஒன்று கொஞ்சம் ப்ரிடிக்ஷன் அப்படி கொண்டு போகலாம். இல்லை ராகு கேது இல்லை குரு தசையை தான் போகுது அப்படிங்கிறப்போ ஓன் கம்யூனிட்டியில் கல்யாணம் பண்ண போறாங்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து ஒளி தத்துவத்தை வச்சு ஒரு ஒரு கிரகத்தின் காரத்துவம் என்ன, அந்த கிரகம் எதை கொடுக்க வல்லது, எதுக்காக அந்த கிரகம் படைக்கப்பட்டது, அதோட விஷயம் என்ன, ஒரு ஒரு கிரகம் ஒரு மனுஷனுக்கு என்ன கர்மாவை கொடுக்குதுங்கிறதெல்லாம் தீர அனலைஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஐந்தாம் இடம் பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ நிறைய வித்து சமுதாயத்துல குழந்தை தடை அதிகமா இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
அஞ்சுல வந்து செவ்வாய் இருக்குங்கிறாங்க, கேது இருக்குங்கிறாங்க, சனி இருக்குங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தினாலதான் அப்படி ஆகுதுங்களா, இல்லை அதுக்கு ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா? அப்படி இருந்தாலும்.
இப்போ எப்படி எல்லா பாவத்துக்கும் கர்மா வேலை செய்யுதுங்கிற மாதிரி ஐந்தாம் பாவத்துக்கும் கர்மா வேலை செய்யுது. அந்த ஐந்தாம் பாவாதிபதி எப்படி இருக்காரு, ஐந்தாம் வீட்டில் எந்த கிரகங்கள் இருக்கு, சுபகிரகத்தின் தாக்கங்கள் இருக்கா எப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் நம்ம சொல்ல போறோம்.
ம்.
அந்த ஐந்தாம் வீட்டுல வந்து பாவ கிரகம் அதிகம். ஐந்தாம் வீட்டிலே சனி, ஐந்தாம் வீட்டிலே ராகு, அல்லது ஐந்தாம் வீட்டுல சனியும் ராகும் சேர்ந்து இருக்கிறது, ஐந்தாம் வீட்டு அதிபதியே வந்து தவறான ஒரு இடத்துல இருக்காரு அப்படிங்கிறப்போ ஐந்தாம் இடம் குறைவு, புத்திர பாவம் வீக்கா இருக்குன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்புறம் நீங்க அவங்கள பயாலஜிக்கலா செக் பண்ணீங்கன்னா ஏதோ இஷ்யூஸ் இருக்கலாம். டாக்டர் சொல்லுவாங்க இந்த குறை இருக்குமா, நீ இது பண்ணணும்னு வருவாங்க. அதுதான் ஜாதகத்துல காட்டுது. சில பேருக்கு எல்லாமே கரெக்டா இருக்கும், ஆனா குழந்தை பிறக்காது. டாக்டர் எல்லாமே கரெக்டா இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க, ஆனா இருந்தாலும் எங்களுக்கு ஆக மாட்டேங்குதுன்னு சொல்றதுக்கு இதுதான் காரணம். சில விஷயங்கள் அது வேலை செய்யாது, கரெக்டான டைம்ல கரெக்டாக கனெக்ட் ஆகாது. ஸோ அதுதான் ஜாதகம் கொடுக்குது. ஸோ இது எப்படி தீர்வுனா, தீர்வுங்கிறதே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த தசாபுக்திகள் அந்த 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 கர்மாவை கழிக்கிற வரைக்கும் அதை நீங்க வாழ்ந்தாகணும். இப்போ ஒருத்தர் கல்யாணம் நடந்து 5 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கணும்னு இருக்கு. அது மாதிரி தசாபுக்திகள் புத்திரகாரகன் தசையோ அந்த ஐந்தாம் பாவத்தோட தசைகளோ அப்பதான் வருதுன்னா அப்பதான் நடக்கும். எவ்வளவு வலிமையா இருக்குன்னு நம்ம மேரேஜ் மேட்சிங் பாக்குறப்போ ஆல்ரெடி பையனுக்கு வந்து ஐந்தாம் பாவம் கெட்டு இருக்குங்கிறப்போ ஐந்தாம் பாவம் கொஞ்சம் பலமா இருக்கிற பொண்ணா பார்ப்போம். அப்படிதான் நம்ம மேட்சிங் பாக்குறோம். ஸோ ஐந்தாம் பாவத்துல வந்து பாவகிரகங்கள் அதிகமா இருக்கிறப்போ எதர் லேட் கொடுக்கும் அல்லது ஆண் வாரிசு தடைகள் கொடுக்கும். இப்போ ஆண் வாரிசுக்கும் பெண் வாரிசுக்கும் இப்போ இருக்க காலத்துல ஒன்றும் பெரிய டிஃபரன்ஷியேட் பண்ண போறதில்ல, எக்கனாமிக்கலாகவும் சோசியலாகவும். பட் இருந்தாலும் வேத ஜோதிடத்துல வந்து சுபகிரகத்தின் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது ஆண் குழந்தை பிறக்கிற மாதிரி கர்மா செயல்படுகிறது. பாவகிரகத்தின் தாக்கங்கள் ஐந்தாம் பாவத்தில் அதிகமா இருக்கும் பொழுது ஆண் வாரிசு பிறக்காமல் பெண் வாரிசாக பிறக்கக்கூடிய இது காமிக்குது. அதனால ஆண் பெட்ரு பெண் கம்மின்னு சொல்ல வரலீங்க. அந்த அந்த பாவங்கள் வந்து அந்த சுபத்துவம் பாவத்துவம் அந்த ஒளியின் தத்துவத்தை அடிப்படையில எப்படி வேலை செய்யுதுன்னா, பாவகிரகங்கள் அதிகமாக தாக்கும் பொழுது குழந்தை பிறக்கிறதே பெரிய விஷயம், பிறந்தாலும் பெண் குழந்தை தான் பிறக்குங்கிற மாதிரி இருக்கு. சில பேர்த்துக்கு 10 வருஷம் கழிச்சு பிறந்து ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பாத்தீங்கன்னா குரு புத்திரகாரகன் கொஞ்சம் வேற மாதிரி காம்பினேஷன் இருக்கணும். எல்லாமே இந்த 12 ராசிகளில் 9 கிரகங்கள் 27 நட்சத்திரத்துல எப்படி இருக்காங்க, எந்த நட்சத்திரத்துல எதுல இருக்காங்க, யாரு பாக்குறாங்க, இத்தனை காம்பினேஷன் பார்வை இருக்கு. இப்போ செவ்வாய்க்கு எடுத்துட்டீங்கன்னா 4 7 8 பார்வை இருக்குது. குருவுக்கு எடுத்துட்டீங்கன்னா 9 7 5 இருக்கு. எல்லா பார்வைகளையும் உள்ள மிக்ஸ் பண்ணி என்ன நட்சத்திரத்துல உட்காந்துருக்காங்கன்னு பார்த்து, எந்த வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்கன்னு பார்த்து, அந்த வீட்டுக்கு அந்த கிரகம் யாரு, எந்த லக்னத்துக்கு எது மாதிரி ரோல் பிளே பண்ணுவாரு, இத்தனை காம்பினேஷன்ஸ் அண்ட் பெர்முடேஷன்ஸ் இதை பார்த்து நவம்சத்தையும் அப்பப்போ பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து தான் நம்ம பலன் எடுக்க முடியும்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் லிவிங்ல இருக்காங்க. ஸோ லிவிங்ல இருக்கிறதுக்கு ஜாதக அமைப்பு இருக்குங்களா?
அதான் நீங்க சொல்றது வந்து லிவிங் டுகெதர், அதாவது மேரேஜ் அதை பண்ணாம பண்றாங்க.
எஸ், லிவிங்ல இருக்கு.
அது எப்படின்னா எகெயின் நம்ம ஜோதிடமோட அடிப்படையில தான் நான் எல்லாமே பார்ப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை போயிட்டு இருக்கோம். அந்த சுக்கிரனே பார்த்தீங்கன்னா ரிஷபம் துலாம்ங்கிற அந்த அந்த சுக்கிரனோட பதிப்புகள் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆசாபாசங்கள், பெண் சுகம், ஆண் சுகம், இல்லற வாழ்க்கை, தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சுக்கிரன் மேஷத்திலிருந்து துலாம் கனெக்ட் ஆகி சுக்கிர திசை நடக்கிறப்போ துலாம் கனெக்ட் ஆகிறப்போ அந்த 7ஆம் இடம் காலப்புருஷ தத்துவத்தின் 7ஆம் இடத்துங்கிறப்போ அந்த சுக்கிரன் விஷயங்கள் கொஞ்சம் வேலை செய்யும், அவங்களுக்கே அதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது இப்போ 7ஆம் பாவம் அந்த லக்னத்துக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் 7ஆம் பாவத்துல வந்து பாவத்துமா இருந்து பாவகிரகங்கள் சேர்க்கை இருந்து கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இல்லாமல் குடும்ப சூழ்நிலையினாலையும் இப்போதைக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு, கல்யாணம் பண்ற ஐடியாவும் இருக்காது அவங்களுக்கு. அது மாதிரி இருந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், 5ஆம் இடம்ங்கிறது காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், துலாம் ரிஷபத்துல இருக்கக்கூடிய கிரகத்தின் தசா புக்திகள் வரும்போது அது ஸ்டிமுலேட் ஆகும். அப்படிங்கிறப்போ ரெண்டு பேத்துக்கு கனெக்ட் ஆகி 7ஆம் பாவங்கிற திருமண பாவம் மோசமா இருக்கிறனாலையும் காதல் விஷயங்கள், இல்லற வாழ்க்கை விஷயங்கள், தாம்பத்திய விஷயங்கள் தூக்கலா இருக்கக்கூடிய தசாபுக்திகள் போயிட்டு இருக்கனால அந்த தசை முடிக்கிற வரைக்கும் ஒட்டுக்கா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் சீப்போ இந்த பழம் பிடிக்குதுன்ட்டு மாறிடுவாங்க. அது எப்போ கல்யாண விஷயம் வருதோ அந்த அளவுக்கு போவாங்க. இந்த கல்யாணத்துக்கு அப்புறமும் தொடர்ந்து வாழ்றாங்களா, தொடர்ந்து அந்த உறவு கொள்றாங்களா இல்லையாங்கிறதையும் நம்ம ஜாதகத்துல பார்க்கலாம். இது எல்லாமே வந்து சுக்கிரன் இருக்கிற நேச்சரு, சுக்கிரன் எந்த வீட்டுக்கு கனெக்ட் ஆகுறாரு, சுக்கிர திசை சுக்கிர புக்தி எப்போ நடக்குது, 7ஆம் பாவம் எப்படி இருக்குது, உங்களுடைய 12ஆம் பாவங்கிற போகம், 3ஆம் பாவங்கிற போகம் ஸ்தானங்களா எப்படி இருக்கு, எந்த தசாபுக்திகள் எப்படி இருக்கு, எந்த கிரகம் வலிமையா இருக்கு, உங்க லக்னாதிபதி எங்க கனெக்ட் ஆயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே பாத்தீங்கன்னா ஒரு சுக்கிரனோட லக்னமா இருந்து அந்த லக்னாதிபதியே சனி செவ்வாயோட பார்வையில் இருக்காருன்னு வைங்களேன், 8ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல எல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னதான் வந்து வீட்டுல ஒரு நல்ல அழகான ஒய்ஃபோ மனைவி இருந்தாலும் வெளியில இருக்கிறவங்க மேலதான் உங்களுக்கு பிரியமா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் கெட்டுருச்சு, ஒரு நேர்முறையான உறவு பண்றதுக்கு உங்களுக்கு பிடிக்காது, கேட்டா த்ரில் இல்லைம்பீங்க.
ஓ,
ஸோ அது மாதிரி ஒரு சுக்கிரன் கெட்டு சனியின் பார்வையிலேயோ செவ்வாய் பார்வையில இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரதசையே நடக்கிறப்ப ஏன் துலா லக்னம் ரிஷப லக்னம் சொல்றேன்னா அவங்க லக்னாதிபதியே அதுக்கு அவங்களோட பர்சனாலிட்டியே அப்படி காமிக்குது. அது மற்ற லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா அது சுக்கிரன் இருக்கிற வச்சு வேற மாதிரி பேசணும்.
அது வேலையில் இருக்கிறவங்களோட பழகுறாங்களா, அல்லது இந்த ஆன்லைன் சேட்டிங்ல போய் பண்றாங்களா, இது எல்லாமே நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒன்று ஒன்று நம்ம அந்த அளவுக்கு டீப்பாக போகணும். இதே சுக்கிரன் வந்து எந்த சனி செவ்வாய் ராகுவோட சேராமல் நட்பு வீட்டில இருந்து நல்லா இருந்து ஒரு குருவின் ஐந்தாம் பார்வை படுறப்ப சீச்சி அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, அப்படிலாம் ஏதோ வந்தால் நான் பிளாக் பண்ணிடுவேன் அப்படிம்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த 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 கிரகத்தின் தன்மை, பகையா நீச்சமா உச்சமா, எந்த வீட்டில் இருக்காரு, யாரோட பார்வையில் இருக்காரு, அந்த கிரகம் அந்த லக்னத்துக்கு என்ன, அந்த கிரகம் எந்த காரத்தை கொடுக்கக்கூடியது, எந்த தசாபுக்திகள் நடக்குது, உங்க ஜாதகத்தை அந்த கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு, இதை வைத்து தான் நம்ம பலன் சொல்ல முடியும்.
அதே மாதிரி இந்த இல்லீகல் அஃபேர் தான் இப்போ சமூகத்தில் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லீகலாக துரோகம்லாம் பண்றாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அமைப்புக்கும் ஏதாவது அந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த ஏழாம் பாவம்,
ஆமா, ஏழாம் பாவங்கிறது நேர்முறையா இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது உலகத்துக்கு காமிக்கக்கூடிய விஷயங்கள், சொசைட்டி லைஃபுக்கு காமிக்கிறது தான் ஏழாம் பாவம். எட்டாம் பாவங்கிறது தான் மறைவு ஸ்தானம். புரியுது? லக்ன பார்வையே விழுகாத இடம் என்கிறது கேட்டீங்கன்னா 8, 12, 6 தான்.
அதாவது ஒரு திருமணம் ஒருத்தர் பண்றாரு அப்படின்னா அவங்க ஏழாம் அதிபதி வந்து எட்டுல மறையக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா. இப்போ ஒன்றும் இல்லைங்க, 7க்கு 8 போய் சுக்கிரன், நான் சொன்ன மாதிரி சுக்கிரன் நடந்து எட்டாம் பாவம் கொஞ்சம் நல்லா இருந்து 8லயே சுக்கிரன் இருந்து அந்த 8 சம்மந்தப்பட்ட தசைகள் வர்றப்போ அவன் திருமணம் தான் நடக்கலையே ஒழிய அவன் நல்லா ஜம்முன்னு வாழ்ந்துட்டு இருக்கான்னு தான் அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ அந்த எட்டாம் பாவம், அது ஏழாம் வீட்டு அதிபதியே 8ல போயிருச்சு, மறைந்து ஒரு சுப பார்வையில இருந்து சுக்கிரன் சம்மந்தப்படும் பொழுது மறைமுகமான உறவுகள் வைக்கிறது, அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவம் 3ஆம் பாவங்கிற போகஸ்தானங்கள் வலிமையா இருக்கும். சுக்கிரன் வந்து கொஞ்சம் பாவத்துமா சனியின் பார்வையில செவ்வாயின் பார்வையில இருக்கும். ஏழாம் வீடுங்கிறது நம்ம பாவத்துமா இருந்ததுன்னா திருமணத்துல உங்களோட லீகலான பார்ட்னரோட அதிகமா ஈடுபடாம வெளியில தான் ஈடுபடுவோம். ஏழாம் பாவம் கெட்டு எட்டாம் பாவம் நல்லா இருக்குன்னு வைங்களேன், எட்டாம் பாவம் நல்லா இருக்கு, 12ஆம் பாவம் நல்லா இருக்குன்னா ஏழுங்கிறது எதை குறிக்குது? உங்களோட மனைவி கணவரை குறிக்குது. அங்க போக உங்களுக்கு பிடிக்காது ஏதோ ரீசன்னால. மற்ற வெளியில இருக்கக்கூடிய மறைவு ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற 8, 12, 6ல இருக்கக்கூடிய கிரகத்தின் சுக்கிரனின் தாக்கங்கள் இருந்து அந்த தசைகள் வரும் பொழுது ஏதோ ஒன்று கனெக்ட் ஆகும். ஸோ அதுதான் சில வேடிக்கையாக சொல்ற மாதிரி கிளி மாதிரி ஒய்ஃப் இருந்தாலும் மனைவி இருந்தாலும் குரங்கு போல ஒரு இந்த காலத்துல கேர்ள் ஃப்ரெண்டு சொல்லலாமா வச்சுட்டு சுத்துறவங்க தான் வந்து அது கொடுக்குது. இதெல்லாமே கர்மாவின் செயல்பாடு தான். நம்ம அவரை தவறு சொல்றக்கோ எதுக்குமே இல்லை. அந்த கர்மால அவர் பிறந்திருக்காரு, அதனாலதான் அந்த கிரகங்கள் அங்க இருக்கிறப்ப அவர் பிறந்திருக்காரு. அந்த கிரகத்தின் தசையும் அதோட வேலையை காட்டுது, அவ்வளவுதான். அதான் சொன்ன மாதிரி இந்த உலகமே ஒரு பெரிய நாடக மேடை. அதுல நமக்குலாம் ஒரு ஒரு ரோல் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாரு. இதுல நீங்க நல்லவனா இருக்கிறீங்கனாலும் அதுக்கு நீங்க பெருமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க அப்படி பிறந்திருக்கீங்க, நீங்க அப்படி கிரகங்கள் குரு லக்னத்துல சம்மந்தப்படுது, குரு ஏழாம் இடத்துல லக்னத்தை பார்க்குது, லக்னத்திலே குரு இருக்கிறார், நீங்க நல்லவனா தான் இருந்தாகணும். அதுல நீங்க பெருமைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அதே சமயத்துல சனி செவ்வாய் கொஞ்சம் லக்னத்துக்கு சம்மந்தப்பட்டு லக்னாதிபதியாகிய சூரியனும் கெட்டு போய் ஒரு 6லயோ, அதாவது சிம்ம லக்னமா இருந்ததுன்னா கெட்டு போய், அது அல்லது மிதுன லக்னமா இருந்தா புதனும் போய் கெட்டு போய், லக்னமும் கெட்டு போய், லக்னத்திலையும் பாவகிரகம் சனி செவ்வாய் தாக்கம் இருக்கும் பொழுது நீங்க நினைச்சு பார்த்தாலும் நீங்க நல்லவனா வர முடியாது. பேக்ரவுண்ட்ல உங்களுக்கு கிரிமினல் எண்ணங்கள் போயிட்டே தான் இருக்கும்.
அதுல அந்த தசாபுத்திகள் சேர்ந்துருச்சுன்னா பாஸ் அவுட்.
தசாபுக்தியும் சேர்ந்துருச்சுன்னா அரங்கேற்றம் வந்துடும். அரங்கேற்றம் லைவா நம்ம லைஃப்ல பார்ப்போம், அந்த வாழ்க்கையில் சம்பவங்களாக பார்ப்போம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எல்லாரும் ஒரு இன்விசிபிள் ஆண்டனாவோட தான் சுத்திட்டு இருக்கோம். இப்போ உங்க தலைக்கு மேல ஒரு ஆண்டனா இருக்கு, என் கண்ணுக்கு தெரியல. என் தலைக்கு மேல ஒரு ஆண்டனா இருக்கு, கண்ணுக்கு தெரியல. அந்த antenna is all connected to the planets, கிரகங்கள். ஸோ அந்தந்த தசாபுக்திகள் வரப்போ அந்த பிளானட் கனெக்ட் ஆகி இந்த எப்படி நம்ம ரேடியோவில் டியூன் பண்ணுறோம், டிவியில் டியூன் பண்ணுறப்போ நமக்கு சேனல் மாறுது பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம கனெக்ட் ஆகி இப்போ நானே நிறைய தடவை பார்த்துருக்கேன். நமக்கு ஏன் அந்த ஒரு 3 மாசமா இந்த எண்ணங்கள் வருது, நம்ம ஏன் இது மாதிரி செய்ய போறோம், ஏன் வேலையை அதிகமாக நம்ம செய்யறோம், முதல்ல வந்து அசால்ட்டாக இருப்போம், ஏன் நம்ம கவனமாக போகிறோம், அல்லது சம்டைம்ஸ் ஏன் இப்போ விளையாட்டு விஷயத்துக்கு அதிகமாக போகிறோம், இப்போ ஏன் இது மாதிரி போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த தசைகள் மாறும்
அதான் சார், இப்ப அந்த தசைக்கு தகுந்த மாதிரி கதாபாத்திரம் மாறும்.
மாறும்.
இப்போ ஒரு கேது தசைனா ஆன்மீக சிந்தனைகள் அதிகமா வரும். அடுத்து கேதுக்கு அப்புறம் சுக்கிரன் வராரு.
மாற அது மாதிரி விஷயங்கள் வரும்.
இப்போ சுக்கிரன் வரும்போது கொஞ்சம்
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டனால நம்ம என்ன ரிசீவ் பண்றோமோ அதுதான் நடக்குது.
ஆல்ரெடி பிளான்டு.
ஆமா, அது வந்து இவ்வளோ தூரம். இன்னொரு பார்த்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டண்டான விஷயம் உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. சூரியனை படைத்து இத்தனை கிரகத்தை படைத்து 3வது ஆர்பிட்ல பூமியை போட்டு பூமியில மட்டும்தான் ஒரு லைஃப் ஃபார்ம்ஸ், அதாவது ஜீவராசிகள் வாழக்கூடிய அளவுக்கு ஒரு படைத்து இத்தனை ஒரு சோலார் சிஸ்டம் மில்கி கேலக்சியே வந்து கடவுள் படைத்து நம்ம ஹார்ட்டு பீட் பண்றது நாம நினைச்சு தான் பீட் பண்ணிட்டு இருக்கோமா? இல்லை. இப்போ நீங்க மூச்சு பண்ணி ஓச்சு தான் மூச்சு விட்டுட்டு இருக்கிறீங்களா? அது உங்க கண்ட்ரோல்லாம் விட்டுருந்தாருன்னா இந்நேரம் நம்ம எப்போ இறந்துருப்போம். ஏன்னா நம்ம மறந்துடுவோம், நம்ம மூச்சு விடுறதுக்கு மறந்துடுவோம். அதே மாதிரி ஹார்ட் பீட் பண்றதுக்கு மறந்துடுவோம். அதெல்லாம் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்னு கொண்டு வந்து ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் தான் உங்க கையில வந்து நீங்க யோசிச்சு பண்ற மாதிரி கொடுத்துருக்காரு. அது மட்டும் ஓப்பனா கொடுத்துருக்காருன்னு கேட்டா அதுவும் கிடையாது. இப்போ இந்த கடவுள் படைத்ததும் அது ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தான். ஹார்ட் பீட் போறது, மூச்சு விடுறதும் ஆட்டோமேட்டிக் தான். நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க, நான் தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் தான் ஓசிச்சு ஓசிச்சு இந்த பிஸ்னஸ்க்கு வந்தேன், நான் தான் இந்த வேலையை செய்யறேன்ட்டு அது மட்டும் உங்களுக்கு கையில கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அதுவும் ஆட்டோமேட்டிக் தான்.
ஓ,
இந்த சோலார் சிஸ்டத்தையே ஆட்டோமேட் பண்ணவன் உங்களை ஆட்டோமேட் பண்ண மாட்டானா?
கண்டிப்பா.
ஆனா அதை ஏன் சார் எனக்கு சொல்லலை, அது ஏன் எனக்கு நான் என்னோட வாழ்க்கை நான் வாழ்ற மாதிரி தானே எனக்கு தெரியுது அப்படின்னா அதையும் சொல்லிட்டோம்னா அப்புறம் உங்களுக்கு சுவாரஸ்யமே இல்லை. நீங்க இப்ப எதுக்கு வாழ்றீங்க, இந்த பிறவியோட இதே இல்லாம போயிருமேங்கிறதுக்காக அதை மட்டும் மறைத்துட்டார் அப்படிங்கிறது என்னோட புரிதல்.
Super sir. நான் திருமணத்தை பத்தி நம்ம ஆல்ரெடி இப்போ நிறைய பேசியிருந்தோம். அதுலேயும் லிவிங் வந்து எல்லாமே நம்ம பேசிட்டோம். ஸோ நேர்களே உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மனைவி பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.